திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போற பலனை பத்தி பார்க்க போறோம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார். ஒரு சு ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில தான் இருக்கார். இதுவும் ஒரு சுபகிரகம் தான். அதனால பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒண்ணு குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்க, அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்க. இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த நான்கு மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட் மாதம், நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப எதுல அப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நகை, பணம், சொத்துக்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குருதான். ஆஹ் இந்த குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நகை தங்காது. அதே போல பண இழப்புகள் நிறைய இருக்கும். நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும், விற்க வேண்டியது இருக்கும். நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள், நெகட்டிவ் நிறைய வரும். இதெல்லாம் குரு உங்க ஜாதகத்துல ஈஸியா வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள், குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியாம இருக்கிறது, குழந்தை தடை ஏற்படுறது, குழந்தை தாமதமாக பிறப்பது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும். பரம்பரை சொத்துக்கள் இருக்காது, தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது, எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காது, வர்றது எல்லாமே செலவாகுது, விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். எங்க போனாலும் பெயர் புகழ் இருக்காது. அதே போல உங்களுக்கு நீங்க யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது. இது வந்து உங்க ஜாதகத்துல இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவரா இருப்பாரு. ரெண்டு தலைக்கட்டு மூணு தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அதே போல நகை தங்கும், நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய நகை சேர்ந்துகிட்டே இருக்கும், வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல குருவினுடைய நிலை, குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீன ராசி, ஆஹ் உங்க ராசி அதிபதியே வக்ரமாகிறார். ஏன்னா குரு ஒண்ணு மற்றும் பத்தாம் அதிபதி. நீங்க உங்களுடைய தொழில், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கர்மா, உங்களுடைய செயல், புகழ், இது எல்லாம் உங்களுடைய ஆயுள், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இந்த பிறவிக்கான பொறுப்பேற்றுக்கக்கூடிய கிரகம் எதுன்னா குரு பகவான் தான். அப்ப அவர் வந்து வக்ரகதி ஆகிறார். இயற்கையாகவே சனி வக்ரத்தில் இருக்கிறார். அதாவது வக்ரம் அப்படின்னா வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதே போல அதிகப்படுத்துதல், அந்த விஷயத்தை மூவ் பண்றது, டக்குன்னு பண்ணணும், சீக்கிரம் செய்யணும், அதற்குண்டான விஷயத்தை எஃபர்ட் போடுங்க அப்படிங்கறத நம்ம மூளைய அதை வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கும், அதை வந்து ஸ்பீட் பண்ணி கொடுக்கும்.
அப்படி இருக்கும் பொழுது முதல்லயே பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரமா இருக்கிறார். சனி வக்ரமாகிறது ஒரு பெரிய மைனஸ் தான். இருப்பினும் குரு வக்ரமாகி இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறார், வரப்போகிறார். அப்போ ராசி அதிபதி வக்ரமானால் கொஞ்சம் உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்றது ரொம்ப விசேஷம். உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கிறாரான்னு பாருங்க. ஒருவேளை குரு வக்ரமாக இருந்து விட்டால் இந்த காலகட்டங்கள் இந்த பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பெயர் புகழ் கிடைக்கும். நீங்க யாரு, நீங்க எதற்காக இருக்கிறீங்க, அடுத்தது என்ன பண்ணலாம், தொழில் வளர்ச்சிக்காக என்ன பண்ணலாம், எப்படி மூவ் பண்ணா நமக்கு லாபங்கள் கிடைக்கும், நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தடை இல்லாம நடப்பதற்குண்டான விஷயங்கள் என்ன, காரியம் எப்படி ஜெயப்படுத்தலாம், அதே போல உங்க கூட பிறந்தவங்க மூலமாக ஒரு உதவிகள், அதுவும் இளைய சகோதரர்கள் மூலமாக இளைய சகோதரிகள் மூலமாக ஒரு விஷயங்கள் கிடைப்பது, இதெல்லாம் பண்ணி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. கொஞ்சம் பெயர் புகழ் கெடுவது, கொஞ்சம் மைண்ட் வந்து சரியில்லாம இருக்கிறது, நிறைய குழப்பங்கள் ஏற்படுறது, என்ன பண்றோம், ஏன் பண்றோம், எங்க போறோம், எங்க வரோம், எதுவுமே ஒரு சப்போர்ட் இல்லாம பண்றது, நீங்க நீங்களாக இல்லாமல் இருப்பது, அதே போல தொழில் ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, தொழிலை வந்து ஒரு லாபத்துக்கு உண்டான விஷயத்தை செய்யாம இருக்கிறது, மைண்ட் டோட்டலா அப்செட் ஆகுறது, புதுசா ஏதாவது தொழில் நபர்களை போய் சந்திக்க சந்திக்கலாம், அதை மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்லோ பண்ணி கொடுக்கறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுவும் பாத்தீங்கன்னா கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி கொடுப்பது, காரிய ஜெயங்கள் கொஞ்சம் குறைவாக இருப்பது, கொஞ்சம் தைரியம் குறைவா இருக்கிறது, செய்யலாமா வேண்டாமா, இங்க போலாமா வரலாமா அப்படிங்கிற நிறைய சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொடுத்து விடும். ஏன்னா குரு தான் உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும். லக்னம் தான் நம்மளுடைய ஆயுள் பலம், நம்மளுடைய எண்ணங்கள், இதெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம், ஒரு இடம். அப்ப அந்த கிரகம் வக்ரம் ஆகும்பொழுது உங்க ஜாதகத்தை தசாபுத்தி கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தா சுபகிரகங்கள் வக்ரமானாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பது இல்லை. ஒருவேளை தசாபுத்தி சரியில்லாம இருந்தா கொஞ்சம் மனக்குழப்பத்துக்கும் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு பண இழப்புகளோ விரயமாகிறதோ இதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால இந்த காலகட்டங்கள்ல குரு வக்ரமாக இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதற்குண்டான விஷயத்தை நிதானமாக பொறுமையாக செய்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.